அந்த நிலாவத்தான கையில புடிச்சி ராசாவுக்காக,
அந்த நிலாவத்தானோ கையில புடிச்சே
ராசாவுக்காக. எங்க எங்க கொஞ்சம் நான் பார்க்கிறேன்,
கண்ண மூடு அதை நான் காட்டுறேன்.
எங்க எங்க கொஞ்சம் நான் பார்க்கிறேன்,
கண்ண மூடு அதை நான் காட்டுறேன்.
அந்த நிலாவத்தான கையில புடிச்சி ராசாவுக்காக.
ஏ
மல்லு வெட்டி கட்டி இருக்கு, அது மேல மஞ்ச என்ன ஒட்டி இருக்கு.
பள்ளி வெட்டி கட்டி இருக்கு, அது மேல மஞ்ச என்ன ஒட்டி இருக்கு.
முத்தலாக்கி கட்டி போடுச்சு, முத்தம் கொடுத்த மஞ்ச வந்து ஒட்டிக்கு இருக்கு. மார்கழி மாசம் பார்த்து மாறில குளிராச்சு,
ஏதிரி அம்மா போச்சு ரவுக்கையும் கிடையாது.
சத்தம் பட்டி சேலை கட்டி பூத்திருக்கு பூஞ்சோல, பூவு ஒண்ணு கண்ணடித்தா கண்டு வரும் பின்னால எக்கு தப்பா வீணா
நிலாவட்டானோ கையில புடிச்சே
ராஜாவுக்காக. ரத்தினமே முத்தமைக்கவா, உனக்காக பட்டணம் வைக்கல் வைக்கவா,
ரத்தினமே முத்தம் வைக்கவா, உனக்காக மஞ்சள் ஒண்ணு முத்தி வைக்கவா.
வெக்கத்தைய பொத்தி வைக்கவா, உனக்காக மந்தையில பத்தி வைக்கவா, ஓடிவா ஓர பக்கம்
ஒழுங்கலாம் மெதுவாக.
மாசத்துல 3 4 நீ அமுக்கணும் பொதுவாக. காத்தடித்தா தாங்காதடி பண்டிகை கையிருக்கு காதலுக்கு வீணாவுக்கு சீராப்பு உள்ள பாரு அம்பட்டும் டூப்பு.
எல்லாமே டூப்பு தானே?
எல்லாம் டூப்பு தான்.
நாக்க தொங்க போட்டு வந்தா அம்மன் சொல்லிக்கு பிரயோஜனம் இல்லை.
என் தாலிக்கு ஏதாவது பிரச்சனை வந்துட்டு
ஏய்
ரமேஷ், நீ என்னதான் ரொமான்டிக்கா பாடினாலும் உன் வேட்டிக்குள்ள என்ன கிடக்கோ அதுதான் என்கிட்ட கிடக்குது.
என்னடி? என்னடி சொல்ற?
நான் தூக்கி பார்த்தா நீ மருந்த குடிக்கிற நிலைமை வரும்.
ஏ அப்படியெல்லாம் இல்லடி, முன்னாடி யூஸ் ஆகலாட்டானா பின்னாடி யூஸ் ஆகும்ல.
பரவாயில்லையா? வாய்ப்பு இல்லை ராஜா.
ஏன்
ஈட்டிக்கு ஈட்டி எதிர்முனை செய்யாத துணியை குடிக்கி.
ஏன் அதை சொல்லலடி.
ரமேஷ், நீ நினைக்கிறது மாபெரும் தவறு.
ஏன்
ஆல்ரெடி எனக்கு கணவர் இருக்கார்.
கணவரா?
ஆமா,
ஏன் இப்படி சிரிக்கிற?
சிரிக்கல மாமா. எந்த ஒரு பெண்ணுக்குமே ஏற்படாத துன்பம் எனக்கு அடைச்சிருச்சு.
எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன
யாரை இவ்வளவு நேரத்துக்கு அது தொங்குது, இவ்வளவு கௌர காலம் என்னடி அந்த?
ஆமா,
இப்ப புள்ள பொம்பளை எப்படிலாம் தங்கத்துல எடுப்போம், என் வீட்டுக்காரர் எடுத்து போட்டது.
அப்படியா?
ஆனா ஒரே ஒரு வயிற்றுச்சல்.
என்ன போயிட்டு?
ரமேஷ், நீ வந்து சித்தப்பா போற.
சரி, என்னது சித்தப்பா போறனா?
ஆமா,
கங்க்ராச்சுலேஷன், நீ சித்தமாக போறியா?
ஏன் தெரியுமா?
ஏன்
நான் 3 மாசம் கர்ப்பமா இருக்கேன்.
யாருக்கு
ஆனா ஒரே ஒரு பிரச்சனை ரமேஷ், எந்த ஒரு பெண்ணுமே முதல் முதல்ல கர்ப்பமானா தான் புருஷன்கிட்ட தான் சொல்ல ஆசைப்படுவேன்.
என்ன பிரச்சனை? ஆமா ஆமா,
நானும் 3 மாசமா இருக்கிற விஷயத்தை என் புருஷன்கிட்ட சொல்லிடலாம் சொல்லிடலாம் ஏங்குறேன், தவிக்கிறேன்.
சொல்லி சொல்லி சொல். ஏய்ப்பா ரொம்ப அமுக்காத, கசங்கிருமுடி, ரொம்ப அமுக்காதடி.
வாய்ப்பில்லை ராஜா.
ஏன்
நான் 3 மாசமா இருந்து என்ன புண்ணியம்?
ஏண்டி
என் புருஷனே வெளிநாடு போய் 8 வருஷம் ஆச்சு.
அடி சண்டாளி, அதானே யாருக்கிட்டே சென்னையா இருக்க?
ஏன் அவனே நொட்டினாத்தே மிருதங்காரன் நல்லா போயிட்டேன்.
ஆடா ஆஹா.
வாடி போடி பேசுறா ஒழுக்கமா. மாமா, நாங்க அன்னைக்கு கன்னி பெண்களா காவலுக்கு போனோம்.
அந்த லைசன்ஸ் போட்டது யாரு?
இது ஓனர் போட்டாரு, மிருதங்கார் ஓனர்.
எந்த ஓனர்? எந்த மிருதங்காரு?
அப்படித்தான் நானும் நினைச்சேன். அந்த மிருதங்காரர் லாஜா எங்கிட்ட கிட்ட திருறாரு. உங்களுக்கு ஒரு விஷயத்த சொல்ல போறேன்.
சொல்லுங்க, சொல்லுடி.
வர வர ஒண்ணு செருப்பு எடுக்கல ரமேஷ்.
சீரத்தை கட்டிய
ஏன் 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 செருப்பு எடுக்கல? மாத்திரை வாங்கி போட்டுக்கிற வேண்டியதானடி.
குப்புறப்படுத்தா முன்னு முன்னு,
எதுல எதுல
மல்லாக்கப்படுத்தா நம்ம நம்மண்டு.
மன மனன் இருக்கா?
வேண்டாம் இருக்கிற தொண்டை எப்படி மாசம் தூய்மையா குடிக்கி. இங்க இருக்கிறவங்களுக்கு ஒரே ஒரு உண்மை சொல்ல போறேன்.
என்ன உண்மை?
என்ன மாமா அண்டா கவுத்திரி என்ன ராசா எடைக்கு போடுறாரா? எனக்கு ஒரு சந்தேகமாவே இருக்குது.
என்னடி சந்தேகம்?
நான் வயசுக்கு வந்தப்பெல்லாம் இப்படி இல்லவே இல்லை.
நீ வயசு கொண்டியா?
ஏய், எப்படி வயசுக்கு வந்த அதை சொல்றி.
என்னடி இப்ப கேட்கறது பால் சொல்லு.
எப்படி வந்த சொல்லு.
இருமத முண்டை.
பொம்பளை எல்லாம் இருமதம் செய்வா அடக்கம்.
நான் வயசுக்கு வந்ததே ஒரு ஆக்சிடென்ட் தான்.
எப்படி நீ வந்த வயசுக்கு எப்படி வந்த அதை சொல்லு.
ஓ, ஆக்சிடென்டா இருப்பான்ட்டியா?
ஆக்சிடென்ட் இல்லடா மாமா, நான் வயசுக்கு வந்ததே ஒரு ஆக்சிடென்ட் தான்.
எப்படி வெடிச்சிருச்சா?
இல்ல, இந்த ஊரு ஊருக்கு கவர்மெண்ட் பள்ளிக்கூடம் கட்டி விட்டுருக்காங்கல்ல, என்னது அது?
ஆமா, இல்ல தேடி கல்வி, இல்ல தேடி.
கொரோனால நினைச்சு நான் தூய்மையை குடிக்க எப்ப பேசுறேன் பாரு.
நீ உஷாரா இருக்க, நான் பார்த்து.
இதுல எல்லா பள்ளிக்கூடத்துலயுமே சிறுவர் பூங்கா அமைச்சிருக்காங்க பாத்தியா?
ஆமா, அந்த சருக்கு இந்த ஊஞ்சல்
ஏத்தி விளையாடுறது, ஊஞ்சல் ஆடுறது, சறுக்கு விளையாடுறது.
ஆமா ஆமா.
இதே போல எங்க ஊர்லயும் எல்லாம் அமைச்சிருந்தாங்க.
சரி.
ஆனா ஏன் கிரகம் என்னன்னு தெரியல, எங்க ஊர்ல மட்டும் சறுக்கு விளையாடுறது தகரத்தை ஓட்டிருந்தாங்க.
தகரத்துலயா? ஓ, பெயிண்ட் அடிச்சாலும் இல்லையா?
அது வெயிலுக்கு மழைக்கு இத்து போய் துரு புடிச்சு நுனியில ஒரு தகடு போட்டு பொழந்த வாக்கில் நின்றுச்சு.
இப்படியே நின்னுச்சு.
நான் அது தெரியாம காலை இவ்வளவு தூரத்துக்கு அகலிச்சு
சரி. ஏய்
காலை உருக்குடி, எனக்கு ஒரு மாதிரியா இருக்குடி.
சறுக்கிறதுக்கு போயிட்டு நான் காலை விரிச்சு சொங்கின்னு சறுக்குனா அந்த தூக்குன தகடு ஒரே வட்டு சடக்கு.
அந்த பிளேடு எதுல?
ஓ இதுல எதுல வெட்டு.
சரி.
அப்படிலாம் நான் வயசுக்கு வந்து என்ன சுகத்தை கண்டேன். இப்ப டீக்கார மாமா வாராரு, டீயை கொண்டு வாடியதாங்க வா, உரம் ஒரு ஊத்து இல்லையா போயிருச்சா? நான் என்ன பண்ணேன்? என் தோழி வாடி கண்டார ஓடி தோழிமோ ஈ தோழி
இது என்னடா அப்படி
அவளுக்கு வச்சிருக்கா.
சொல்லுடி? அம்மாவை கூப்பிடுறீ காவலுக்கு போறதுக்கு.